Hi friends, welcome to Sangavi Samayal. எனக்கு today's lunch menu ரொம்ப சிம்பிளான எம்மியான சமையல் தான், வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு சுட சுட சோறு, ஆவி பறக்க சுட சுட சோறு. அதுக்கு அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார். நம்ம வீட்டில் ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், எப்போவுமே வந்து தனியாக தான் நம்ம சாம்பார் சாப்பிடுவோம், திக்காக சாப்பிட மாட்டோம். கொஞ்சம் லிக்விட் ஃபார்மில் நான் இந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரை சாம்பார். அப்புறம் ரொம்ப ஹெல்த்தியாக ஆயில் எல்லாம் போடாத மைக்ரோ ஓவனில் வச்சு ஃப்ரை பண்ண அப்பளம், ஆயில் ஃப்ரீ அப்பளம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் லெமன் ஊறுகாய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ சிம்பிளான லஞ்சை வந்து ரொம்ப கூடுதலான சுவையும் ஹெல்த்தியாகவும் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி வாழை இலையை கழுவி எடுத்து வச்சிடலாம். நம்ம சிம்பிளான லஞ்சாக இருந்தாலும் ஆனால் வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வாழை இலையில வந்து பர்சனலாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போ சுட சுட சோறை போட்டுக்கலாம். ஐயோ, நல்லா ஆவி பறக்க சுட சுட சோறு போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ஆளுக்கு ஒரு அப்பளம் தான், பட் உங்களுக்கு டிஸ்பிளேல வைக்கிறேன். இப்போ ரெண்டு அப்பளம் வச்சுக்கலாம். லெமன் ஊறுகாய், எனக்கு மாங்காய் லெமன் இதெல்லாம் பிடிக்கும். இந்த மாதிரி எப்பயாவது தான் சாப்பிடுவேன். இப்போ கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார், அதை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பாரை நல்லா ஊற்றி இந்த மாதிரி அப்பளத்தை நொறுக்கி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இன்றைக்கி மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த டைமில் நல்லா சூப்பராக மழைக்கு இதமான ஒரு சாப்பாடு. சிம்பிளான லஞ்சை எப்படி சுவையாக ஹெல்த்தியாக மாற்றிட்டோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சிம்பிளான எளிமையான உணவை கூட இந்த மாதிரி வாழை இலையில போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு lunch இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.